மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு மாடுகளுக்கு கயிறு, மணி, சலங்கை போன்ற அலங்காரப் பொருட்களின் விற்பனை விறு விறுப்பாக நடைபெற்றது. வீட்டில் உள்ள குழந்தைகள் பெண்களுக்கு துணிமணிகள் எடுப்பது போன்று மாடுகளுக்கு மூக்கணாம் கயிறு, திருஷ்டி கயிறு, மணிகயிறு, சலங்கை சங்குகயிறுகளை வீட்டில் உள்ள பெண்களுடன் வந்து ஆர்வத்துடன் விவசாயிகள் வாங்கிச் சென்றனர். மாடுகளுக்கு கயிறு, மணி, சலங்கை விற்பனை மும்முரமாக திருவள்ளூரில் உள்ள கலைச்சங்கம் மைதானத்தின் அருகே அமைக்கப்பட்ட இருபது க்கும் மேற்பட்ட மாட்டுக்கயிறுகள் விற்பனை செய்யும் கடைகளில் மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு மாடுகளுக்கு வண்ண வண்ண கயிறு, மணி, சலங்கை போன்ற அலங்காரப் பொருட்களின் விற்பனை கனஜோராக நடைபெற்றது. திருவள்ளூரில் மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு மாடுகளுக்கு கயிறு, மணி, சலங்கை போன்ற அலங்காரப் பொருட்களின் விற்பனை தீவிரமாக நடக்கிறது. பொங்கல் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் தை மாதத்தின் இரண்டாம் நாளில் நாளை கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ஆடு, மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை குளிப்பாட்டி அவற்றின் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி பொங்கல் படையலிட்டு மரியாதை செலுத்தப்படுகிறது. அத்துடன் கோயில்களில் உள்ள கோசாலைகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. திருவள்ளூர் கலைச்சங்க மைதானத்தின் அருகே நாமக்கல், ஈரோடு, சேலம் சுற்றுவட்டார வியாபாரிகள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கயிறு விற்பனை செய்யும் கடைகளை நடத்தி வருகின்றனர். இங்கு சங்கு கயிறு நாற்பது ரூபாய், தாம்பு கயிறு அறுபது ரூபாய், மூக்கணாங் கயிறு எண்பது ரூபாய், பித்தளை சலங்கை கயிறு என கயிறுகளின் நீளத்திற்கும் தரத்திற்கும் ஏற்ப விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஆர்வத்துடன் திருவள்ளூர் சுற்றுவட்டாரங்களில் உள்ள கீழானூர், மெய்யூர், தேவாங்கவாக்கம், வேப்பம்பட்டு, செவ்வாய்ப்பேட்டை, தாமரைப்பாக்கம், iikadu, kakkalur, புட்லூர், manavalannagar, ஒதிக்காடு, திருப்பாச்சூர், பூண்டி, மேல்நல்லாத்தூர், கீழ் நல்லாத்தூர், தலகாஞ்சேரி, எடப்பாளையம் சுற்றுவட்டாரத்தில் உள்ள விவசாயிகள் ஆர்வத்துடன் தங்களது கால்நடைகளுக்கு கயிறு, சலங்கை, சங்கு கயிறுகளை வாங்கிச் சென்றனர்.